இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்து கட்டுநாயக்கா விமான நிலையம். இந்த இடம் வந்து இன்டர்நேஷ்னல் பார்டர். இதை தாண்டினோம்னா நாங்கள் இனி இலங்கைக்குள்ளே போக இயலாது. எங்களோட கேட் நம்பர் வந்து ஆர் டூ. அந்த கேட்டுக்கிட்ட தான் நான் போகணும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய விமானங்கள் நிற்கிது.
அம்மா Sri Lanka.
எங்களோட விமானம் வந்து இன்னும் வரல. இப்போ நாங்கள் பிளேனுக்குள்ளே போகிறதுக்கு பஸ்ஸில் போய் கொண்டிருக்கோம். ஃபைனலி பிளேனுக்கிட்ட வந்துட்டோம். ஒரு மாதிரி உள்ளுக்குள்ளே வந்து ஏறிட்டோம். பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது பேருக்கு கிட்ட இருக்கலாம் இதுக்குள்ளே. செகண்ட் டைம் நான் இப்போ ட்ராவல் பண்ணுறேன். பிளேன் இப்போ வெளிக்கிட போகுது. இது ஒரு அனுபவம், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். என்ன சொல்கிற, யாருமே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகுது, இன்னும் வெளிக்கிடலை. என்னன்னு தெரியல. ஏண்டா ஒரு விமானம் ஒன்று வந்து கொண்டிருக்கு, பிளேன் ஒன்று பாருங்கள். அதுக்கு அதுக்கான தான் இந்த இது எங்களோட விமானம் வந்து போகாமல் நிற்கிது.
ம்.
ஏன்னா அந்த விமானம் வந்து எங்களோட ட்ரெக்கில் தான் வருது, அதுக்காண்டி தான்.
இண்டிகோவா?
அது இப்போ வந்து இறங்கின பிறகு தான் எங்கட போகும் வெளிக்கிடும். ஃபைனலி டேக் ஆஃப் ஆகிட்டு இப்போ வந்து ஒரு பதினாறாயிரம் அடி உயரத்தில் நாங்கள் போய் கொண்டிருக்கோம். நாங்கள் இப்போ சென்னை விமான நிலையத்துக்கு வந்துட்டோம், இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட். பாருங்க, கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். எங்களோட இலங்கையோட கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நாங்கள் வந்து இப்போ ஒரு காரில் தான் போக போகிறோம். வந்து நாங்கள் ஒரு பன்னெண்டு மணி இருக்கும் மதிய உணவு சாப்பிட்றதுக்கு வந்திருக்கோம்.
சரியான பசி.
இப்போ நாங்கள் வெளிக்கிட போகிறோம். எங்கே போக போகிறோம்னா சமயபுரம் அம்மன் ஆலயம். அது எங்கே இருக்குன்னு தெரியலை, போவோம். வாங்க, போகிற வழியில் காட்டுறேன் எங்கெங்கே இருக்குது, எந்த வழியால் போக போகிறோம், என்னென்ன பார்க்க போகிறோம். நாங்கள் எதிர்பார்க்கல டிவிகே தமிழக வெற்றி கழகத்தின் கொடியை பார்ப்போம் என்று.
இப்போ டைம் வந்து ஒரு அஞ்சு மணி இருக்கும். சரியான வடியாக சன்செட் ஆகிற நேரம் உண்டு. நாங்கள் இப்போ பக்கத்தில் வந்துட்டோம் சமயபுரம் அம்மன் ஆலயத்துக்கு.
இதுவே நெருப்பா இருக்கு, வாங்க.
சரியான கூட்டம். நாங்கள் சரியான நாங்கள் எதிர்பார்க்கல இவ்வளோ கூட்டம் இருக்குமெண்டு. நாங்கள் வந்து நூறுரூவா டிக்கெட் எடுத்து உள்ளே போயிட்டோம். உள்ளுக்குள்ளே வீடியோ எடுக்க இயலாது. பெரும்பாலும் நான் முயற்சி செஞ்சு வீடியோ எடுத்திருக்கேன். கருவறையே காட்ட இயலாது, அம்மன் இருக்கிற இடத்த காட்ட இயலாது. கோயிலை சுற்றி வர உள்ளுக்குள்ளே வீடியோ எடுத்து நான் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ எடுத்து நான். இது வெளிப்பக்கம். வெளிப்பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள் போட்டிருக்காங்க. நாங்கள் இப்போ நைட் சாப்பாடு சாப்பிட்றதுக்கு வந்திருக்கோம். அதான் இப்போ நாங்கள் ஒரு மார்னிங் ஒரு செவன் தேர்ட்டி இருக்கும். நாங்கள் இப்போ எங்கே போக போகிறோம்டா, டி நகருக்கு தான் போகிறோம். கொஞ்சம் உடுப்பு வாங்க, சாமான் கொஞ்சம் வாங்குறதுக்கு தான் போகிறோம். என்னத்தில் போனோம்னா ட்ரெயினில். கொஞ்சம் வித்தியாசமாக ஒரு அனுபவத்துக்காண்டி தான் ட்ரெயினில் போனாங்க. பயங்கரமாக இருந்துச்சு. புது அனுபவம் உண்டு. என்ன இலங்கையை விட India வில் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. மற்ற நாங்கள் போன இடம் வந்து சரவணா ஸ்டோர். அங்கே போயிட்டு டக்குன்னு எல்லா சாமானும் வாங்கிட்டு போட்டு லஞ்சை அங்கேயே ஃபினிஷ் பண்ணி போட்டு வந்துட்டோம். ரூமுக்கு போயிட்டோம். நாங்கள் எதிர்பார்க்கல இவ்வளோ கூட்டம் இருக்குமெண்டு. ஒரு மாதிரியாக கூட்டத்தை சமாளித்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம். புது இடம் தானே, ஒன்றும் தெரியாது எந்த இடம் எங்கே போகிறோம்ண்டு.
Three weeks later.
யோசிக்காதீங்க வீடியோ பார்த்துட்டு என்னடா சரவணா ஸ்டோரில் நின்றோம் இப்போ ஏர்போர்ட்டில் நிற்கிறோம்ண்டு. நாங்கள் வந்து பதினாலு நாள் ஆகிட்டு வீடியோ ஃபுல்லாக போட இல்லாதனால முடிஞ்சளவு போட்டேன் நான். அடுத்தடுத்த வீடியோவில் நான் அப்டேட் பண்ணுறேன் என்ன நடந்துண்டு.
சரி, பதினாலு நாளைக்கு பிறகு இலங்கையை வந்து அடைஞ்சாச்சு. பாருங்கள், எங்களோட இலங்கை எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இயற்கை வளம் நிறைந்து நான் சொல்லித்தான் தெரியணும் இல்லை, உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இலங்கை வந்து ஹபரண காட்டுக்குள்ளே இந்த ஜானையை பார்க்குறது தான் ஒரு சுகமே. ஜானை இல்லாமல் எப்படி?